51வது அத்தியாயத்துல இந்த இரவுல வணக்கத்தை பத்தி அல்லாஹ் எவ்வளவு சொல்றான் பாருங்க. 15, 16வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை அஞ்சியோர் அல்லாஹ் தங்களுக்கு வழங்கியதை பெற்றுக்கொண்டு சொர்க்க சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் இதற்கு முன் நன்மை செய்வோராக இருந்தார்கள். என்ன நன்மை என்றால், அவர் அடுத்து 17ல சொல்றான், இரவில் அவர்கள் குறைவாகவே தூங்கி கொண்டிருந்தனர். அப்ப அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தவங்க சொர்க்க சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். ஏனென்றால் அவங்க நன்மை செஞ்சாங்க. என்ன நன்மைன்னு சொல்லும்போது, இரவில் குறைவாகவே தூங்கி கொண்டிருந்தனர். இரவின் கடைசி நேரங்களில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். உமது இறைவனின் பெயரை காலையிலும் மாலையிலும் நினைப்பீராக சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இரவில் அவனுக்கு சஜிதா செய்வீராக, இரவில் நீண்ட நேரம் அவனை துதிப்பீராக. காலையிலேயும் அல்லாஹ் சொல்றான், உமது இறைவனின் பெயரை காலையிலும் மாலையிலும் நினைங்க. வேலைகளா இருக்கும்போது உங்களால தொழுவ முடியாது, குர்ஆனை எடுக்க முடியாது. ஆனா அல்லாஹ்வை நினைக்க முடியுமா முடியாதா? ஒரு சமைச்சுக்கிட்டே அல்லாஹ்வை திக்ர் பண்ண முடியுமா முடியாதா? முடியும் தானே. அல்லாஹ்வுடைய நினைப்புல இருங்க காலையில, அது போதுங்கிறான். அல்லாஹ்வை மறந்துடாதீங்க, மறந்து இந்த துனியாவுடைய வாழ்க்கையில மூழ்கிடாதீங்க, அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இருங்க. ஆனால் இரவில் சஜிதா செய்யுங்க. சஜிதால வந்து உழுவுறது இரவுல இருக்கட்டும். நீண்ட நேரம் அவனுக்கு திக்ர் செய்யுங்க, துதிப்பீராக சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விரும்புகின்றனர். யாரு? இது மாதிரி இல்லாதவர்கள். அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விரும்புகின்றனர், தமக்கு பின்னே வரவிருக்கும் கடினமான அந்த நாளை விட்டு விடுகின்றனர். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நிச்சயமாக இந்த மார்க்கம் மிகவும் எளிதானது. இதுல கஷ்டம்லாம் உங்களுக்கு கிடையாது, இந்த மார்க்கத்துல கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மார்க்கத்தை எவரும் தனக்கு சிரமமாக ஆக்கினார் அவரை அது மிகைத்து விடும். நீங்க போட்டு ரொம்ப போட்டு சிரமப்படுத்திக்காதீங்க, மிகைத்து விடும். எனவே நடுநிலைமையை மேற்கொள்ளுங்கள், உங்களால் இயன்றதை செய்யுங்கள், நற்செய்தியை சொல்லுங்கள், காலையிலும் மாலையிலும் இரவில் சிறிது நேரமும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா அறிவித்தார். சஹீஹ் புகாரில 39வது ஹதீஸ். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறார்கள், பொதுவா பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல ராத்திரி நேரத்துல பெண்கள் அவ்வளவு சேஃப்டியா வெளியே போக முடியாது. என்னதான் இன்னைக்கு காலங்கள் இருந்தாலும் ஒரு ஆண் வந்து ஒரு 10-11 மணிக்கு வெளியே போயிட்டு வர மாதிரி பெண்கள் போக முடியுமா? சேஃப்டியா போக முடியாது, முடியாது. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, உங்களில் பெண்கள், பெண்கள்னே சொல்றாங்க, உங்களில் பெண்கள் இரவில் பள்ளிவாசலுக்கு செல்ல அனுமதி கேட்டால் அவர்களுக்கு அனுமதி வழங்குங்கள். இப்ப இரவு தொழுகை பள்ளிவாசலுக்கு போனோம்னு அவங்க கேட்டா அவங்களை தடுக்காதீங்க. கடத்தருக்கு போனா தடுங்க, வேற எங்கேயும் போனா தடுங்க. ஆனா பள்ளிவாசலுக்கு அல்லாஹ்விட தொழுவ போறேன், அல்லாஹ்வை திக்ர் செய்ய போறேன் அப்படின்னு போனா அவங்கள தடுக்காதீங்க. இந்த ஹதீஸ் புகாரில 865வது ஹதீஸ். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், உங்களிடம் பெண்கள் இரவில், இரவுலங்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு செல்ல அனுமதி கேட்டால் அவர்களுக்கு அனுமதி வழங்குங்கள்.
அடுத்து பாருங்க, இந்த இரவு தொழுகையுடைய இரவு அமல்களுடைய இந்த நன்மை எவ்வளவு பெருசு அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸை பாருங்க. இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகனார் இப்னு உமர் அறிவிக்கிறாரு, கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒருவர் கனவு கண்டால் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் எடுத்துரைப்பது வழக்கம். நானும் ஒரு கனவு கண்டு அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அப்போது நான் இளைஞனாகவும் பள்ளிவாசலில் தூங்கக்கூடியவனாகவும் இருந்தேன். அப்போது என்னுடைய கனவில் இரண்டு மலக்குமார்கள், இரண்டு வானவர்கள் என்னை பிடித்து நரகத்திற்கு கொண்டு சென்றார்கள். யார் சொல்றா? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சுப்ஹானல்லாஹ், அவரு வணக்கத்துல ரொம்ப உயர்ந்த தரத்துல உள்ளவர். புரியுதா? இப்னு உமர்லாம் சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய ஈமான்லாம் டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒண்ணு. அவர்லாம் சொர்க்கவாசின்னு உள்ளவர் அவரு. அவரு பாருங்க கனவு கண்டுறாரு. என்ன கனவு கண்டாரு பாருங்க. என்னை இரண்டு வானவர்கள் பிடித்து நரகத்திற்கு கொண்டு சென்றார்கள். கிணற்றுக்கு, அந்த நரகத்தின் கிணற்றுக்கு சுற்றுச்சுவர் கட்டப்பட்டது போல் அந்த நரகத்திற்கும் கட்டப்பட்டிருந்தது. அதற்கு இரண்டு கொம்புகளும் இருந்தன. அதில் எனக்கு தெரிந்த சில மனிதர்களும் அந்த நரகத்தில் கிடந்தார்கள். அப்போது நான் நரகத்தை விட்டும் அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறினேன். கனவுலே கூறுறாரு, இந்த நரகத்திலிருந்து நான் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறினேன். அப்போது வேறு ஒரு வானவர் வந்தார். இன்னொரு வானவர் வந்து என்னை சந்தித்து சொன்னார், நீர் பயப்படாதீர், நீர் பயப்படாதீர் என்று கூறினார். சொல்லிட்டு என்னை அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டார். இந்த கனவை நான் ஹப்சா ரலியல்லாஹுவிடம் கூறினேன். ரசூலுல்லாஹுடைய மனைவி ஹப்சா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் கூறினேன். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அப்துல்லா இரவில் இப்படி ஒரு கனவு கண்டிருக்கிறாரு. அவங்க பயந்துட்டாங்க. ஏன்னா ஹப்சா யாரு? அவருடைய சகோதரி. உமர் ரலியல்லாஹுடைய மகன் தான் ஹப்சா ரலியல்லாஹு. இப்னு உமரும் அவன் அக்கா தம்பி ரெண்டு பேரும். ஒரு தன்னுடைய தம்பி இப்படி ஒரு கனவு கண்டா எந்த சகோதரிக்கு தான் கஷ்டமா இருக்காது, நரகத்துக்கு கூட்டு போய் அப்புறம் வந்துடுறாரு அவரு. அப்ப ரசூலாட்ட போய் சொல்றாங்க, தன்னுடைய கனவு ரசூலாட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி கனவு கண்டிருக்காரு, என்ன அது அப்படிங்கும்போது ரசூலா என்ன சொல்றாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அப்துல்லா இரவில் தொழுபவராக இருந்தால் அவர் மனிதர்களிலே நல்லவராக இருப்பார். சுப்ஹானல்லாஹ். அப்ப எது நம்மள நரகத்துக்கு போற விஷயம் எது காப்பாத்துது பாத்தீங்களா? ரசூலா சொல்றாங்க, அப்துல்லா இரவில் தொழுபவராக இருந்தால் அவர் மனிதர்களில் மிகவும் நல்லவர் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன பிறகு இரவில் குறைந்த நேரமே தவிர நாம் தூங்குவதே இல்லை. இப்னு உமர் சொல்றார், ரசூல்லா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் ராத்திரில அதிகமா தூங்குறதே இல்லை, அமல்கள்ல ஈடுபட்டேன் என்று சொல்கிறார். இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் புகாரில 1121, 1125வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.